போன் வந்துகிட்டு இருக்கு.
கயிறு வாங்க, மாடு கயிறு வாங்க.
Time start now.
Phone யாருமே அடிக்கக்கூடாது.
டீம் கேப்டன் ரெடியா? டீம் கேப்டன் ரெடியா? Time start now.
Ready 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 team captain ready. யாருமே போன் அடிக்கக்கூடாது.
தற்சமய
எல்லாம் எல்லாருமே லைவ் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. போன் அடிக்காதீங்க, போன் அடிக்காதீங்க, மரியாதை இல்லை உங்களுக்கு. சும்மா போட்டுக்கிட்டு. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் ரம்யா நினைவாக மலையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வணக்கம். அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட உருவாட்டி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறு.
ஆதி மெடி சிஸ்டம் உரிமையாளர் அண்ணன் கணேசன் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணையர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தில் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தேனி மாவட்டம் ரம்யா நினைவாக மலையன் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி பெரியநாயகி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிவகங்கை சீமைக்காரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அத்தானூர் மண்ணில் மைந்தன் சாந்தகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசும் பரிசு தொகையை வெல்ல போவர் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள்
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குறுப்புலி மண்ணின் வைந்தர் எருதுகட்டு மாட்டினுடைய முன்னாள் ஜாம்பவான் எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளை உருவாக்கிய குறுப்புலி பால்காரர் பேரன் சாந்தகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஐநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்து விட்டு என் தொண்டையை போட்டு கொள்றீங்க.
வட்டம் அமைத்து வடகையிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறமாலை பூட்டி மண் குத்தி தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா இல்லை காளை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தேனி மாவட்டம் ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி அடக்கியே தீர்வோம் என்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் வெள்ளையனை முரட்டால் அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட உருவாட்டி பெரிய நாயகம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஒரு வாட்டி என்றாலே அந்த பெரிய நாயகி அம்மன் புகழ் ஓங்கிடா, ஒரு வாட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, ஒரு வாட்டி நாயகர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறந்தான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம். வட்டமிட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி இசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு நிறம் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, நடுவில் உறங்கும் நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு நடுநடுங்க, மேனியை சூடேற்றி மூளையை
கடைசி மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களம் இழுக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆட்டூர் காசி அம்பலம் வைக்கோல் வியாபாரி கருதரப்பு நாயகன், மிக்க சிறப்பான ஒரு மனிதர் ஆட்டூர் காசி அம்பலம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று ஐநூத்தி ஒன்று ஐநூத்தி ஒன்று ஆட்டூர் காசி அம்பலம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வடமில்லா ஆட்டமே வடம் நிறைந்து போட்டும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் மார்கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
வட மஞ்சு விரட்டாம். நெஞ்சுக்குள்ளே மனம் அணக்குது.
பாரனூர் சீமையிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை வேங்கையா இல்லை சிலிர்ப்பான ஒன்பது.
தம்பி கவனமா அடிக்கிறீங்க. ஏய் தம்பி கவனம் கவனம் கவனம், அவசரம் தேவையில்லை, கவனமா அடிக்கிறீங்க. மாடு பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டாலும் சரி, மாட்டை விட்டாலும் சரி, காயம் பற்றக்கூடாது, குத்து பற்றக்கூடாது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தேனி மாவட்டம் ரம்யா நினைவாக மலையான் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி பெரிய நாயம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உருவா உருவாட்டி மண் என்றால் சாதாரணம் கிடையாது. எக்கச்சக்கமான வரலாறு உருவாட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற வின்னர் ஸ்கூல்ஸ் உரிமையாளர் திரு சேதுபதி அவர்களை விழா விழா குழுவின் சார்பாக விழாமேடு நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். வின்னர் பள்ளி உரிமையாளர் திரு சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். வாங்கப்போ வாங்கப்போ.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
இல்லை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் கவனம் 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 கவனம். நல்லா ஜோரா கை தட்டலாம், ஜோரா கை தட்டலாம். எண்பது பேர், பத்தாயிரம் பேர் இருக்கீங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலையும், ஆண்கள் சீட்டி அடித்தால் காலையும் சதுராடும்.
ஒரு
பெண்கள் குலவையிட்டால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஒரு
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தம் இல்லை, யாருமே கை தட்ட மாட்டீங்க. சீட்டு சீட்டு அடிக்க மாட்டேங்கிறீங்க. நல்லா ஜோரா கை தட்டுங்க. எங்கே வருது சவுண்டை காணாம? நல்லா ஜோரா கை தட்டலாம். விழா கமிட்டி மட்டும் தான் கை தட்டுறாங்க, மற்ற ஆள்லாம் வேடிக்கை தான் பாக்குறீங்க, யாருமே கை தட்டல.
இதற்கு அடுத்தாற் போல் ஆடக்கூடிய காரைக்குடி கொற்றவை நண்பர்கள் சார்பாக மரத்தமிழன் அவர்களது காலை வாடிவாசல் கொண்டு வாங்க. இதற்கு அடுத்தாற் போல் ஆடக்கூடிய காரைக்குடி கொற்றவை நண்பர்கள் சார்பாக மரத்தமிழன் அவர்களது காலையை வேகமா கொண்டு வாங்க.
கையெட்டுங்கள், சீட்டியங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா வெற்றி
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற கடைசி பத்து நிமிடம் தம்பி, கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். எங்கள் அழைப்பை ஏற்று வின்னர் ஸ்கூல் உரிமையாளர் சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் ரம்யா நினைவாக மலையன் காலை.
தம்பி
அந்த காலையினை அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
தம்பி தம்பி பூரா பேர் லைவ் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, லைவ் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. டைமர் வச்சு தான் ஃபோன் மைக் பேசிக்கிட்டு இருப்பேன். யாரும் ஃபோன் அடிச்சு தொந்தரவு பண்ணக்கூடாது, புரியுதா இல்லையா? லைவ் பார்த்துக்கிட்டே ஃபோன் அடிக்கிறீங்க, என்னதான் நீங்க மனுஷங்க, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதுக்கு தான் நான் பிளாக் பண்ணி வைக்கிறேன். பிளாக் பண்றது இல்லைன்னா பிளைட் மோடு போடுறது. யாரும் ஃபோன் அடிக்காதீங்க, சும்மா போட்டு பெரிய அக்கப்போரை உண்டாக்காதீங்க. பேசுறாங்க.
கைதட்டுங்கள், சீட்டியங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
தேனி மாவட்டம்
தேனி மாவட்டம் ரம்யா நினைவாக மலையான் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த மணியங்குடி மண்ணிற்கு அருகாமையில் இருக்கின்ற உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரட்டால் அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உச்சி காலை மிக தேனி மாவட்டம் போடி தேனி மாவட்டம் ரம்யா நினைவாக மலையான் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரட்டால் அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி பெரிய நாச்சியார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கையெட்டுங்கள், சீட்டியங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒற்றை சிங்கமா இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பால் மிரட்டுகின்ற காளையா இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா, கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏத்ரா ஏத்ரா நல்லா ஏத்ரா, சுருக்குன்னு ஏத்ரா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தேனி மாவட்டம்
ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு வாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி அஞ்சு தம்பி, கடைசி அஞ்சு, கடைசி அஞ்சு, கடைசி அஞ்சு. Last for five minutes, five minutes, five minutes, five minutes. அப்போ அப்போ இங்கிட்டு வாங்க. அப்போ அப்போ தம்பி ராம ராம்குமார் கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வாங்க, ஒட்டி வாங்க, கொஞ்சம் ஒட்டி வாங்க, ஒட்டி வாங்க. ஆ முட்டலாம் முட்டலாம் முட்டலாம், முட்டிக்கலாம் முட்டிக்கலாம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்ற அனந்தனார் கோட்டை மண்ணின் மைந்தர் திரு கார்த்திக் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார் அனந்தனார் கோட்டை மண்ணின் மைந்தர் திரு கார்த்திக் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா.
தேனி மாவட்டம் ரம்யா நினைவாக மலையான் காளை.
கடைசி நான்கு, கடைசி நான்கு, கடைசி நான்கு, கடைசி நான்கு, கடைசி நான்கு. போ அப்போ கடைசி நான்கு, கடைசி நான்கு நிமிடம் அறுபத்தாச்சு, அறுபத்தாச்சு. கேட்டுக்கோங்க, காதுல கேட்டுக்கோங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இதற்கு அடுத்தாற் போல ஆடக்கூடிய காரைக்குடி கொற்றவை நண்பர்கள் சார்பாக மரத்தமிழன் அவர்களது காளையை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
வாங்கப்ப காரைக்குடி கொற்றவை நண்பர்கள் மர தமிழன் அவரது காலை. வாங்கப்போ வாங்கப்போ குட்டி பிரபா மாட்டை ஏத்துடுவா, மாட்டை ஏத்துடுவா, மாட்டை ஏத்துடுவா. குட்டி பிரபா அன்பு சகோதரர் வெங்களூர் அங்கிசாமி மாட்டை ஏத்துவாங்க. பாத்துக்கிட்டு பாத்துக்கிட்டே இருக்கேன். கடைசி கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி அஞ்சு நிமிடம். முட்டிக்கிறலாம் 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 முட்டிக்கிறலாம். வீர தமிழர் வடமாடு பேரவை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு தம்பி மண்ணின் மைந்தர் பாரனூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மணி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மணிகண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மினிட்டாங்குடி விக்கி சார்பாக சைக்கிள். விக்கி வந்திருக்காப்லையா?
எம்டி தம்பி, எம்டி முட்டை முட்டக்கூடாதா தம்பி? தம்பி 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 ஓகே ஓகே இருடா தம்பி. கடை கடைசி இரண்டு, கடைசி இரண்டு, கடைசி இரண்டு, கடைசி இரண்டு நிமிடம் தம்பி. பஞ்சாயத்து எழுத்து விட்டுறக்கூடாது, எம்டி முட்டு முட்டவே கூடாது. கடைசி இரண்டு நிமிடம். மாட்டு பேர் அறிவிடா தற்சமயத்தில்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி பெரிய நாயகம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்லப் போவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பா தம்பி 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 ரெண்டாவது வாணிங்க, ரெண்டாவது வாணிங்க, இன்னொரு வாணிங் கிடையாது. தவறு பண்ணா மாடு வெற்றி. கடைசி ஒரே நிமிடம், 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 ஒரே நிமிடம், ஒரே நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தேனி மாவட்டம் ரம்யா நினைவாக மலையான் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவ
தேனி மாவட்டம் மலையான் காளை ரம்யா நினைவாக மலையான் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த மாட்டினை பாராட்டி மினிட்டான்குடி விக்கி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசாக சைக்கிள்.
இதற்கு அடுத்தாற் போல் காரைக்குடி கொற்றவை நண்பர்கள் சார்பாக மரத்தமிழன் அவர்களது காலை வாடி வாசலை நோக்கி கொண்டு வாங்க விரைவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனந்தனார் கோட்டை மண்ணின் மைந்தர் ஜீவேந்திரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எங்கள் அண்ணன் புன்னகை வண்ணன் மண்ணின் மைந்தர் பாரனூருக்கு பெருமை சேர்த்திட தென்னாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டினுடைய பிதாமகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், அடுத்த வருகின்ற பீரியட்ல அவர்தான் ஊராட்சி மன்ற தலைவர்.